ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை 2 கொத்து, காஞ்ச மிளகா 5 எடுத்துருக்கோம்.
5. பிடி
நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும்.
பிடி இல்லை.
இதை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கணும். 2 தக்காளி கட் பண்ணி மிக்சியில் போட்டிருக்கோம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். எலுமிச்சை அளவு புளியை எடுத்து இப்போ தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். புளியை கரைச்சி வச்சுக்கலாம்.
எங்கே தக்காளி
அரைச்சி வச்ச தக்காளியை இந்த புளி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊற்றுங்க.
போதும். ஏங்க இந்த மசாலா கடைங்க.
வறுத்து வச்சதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டோம். இப்போ நல்லா இதை அரைச்சிக்கணும்.
ஏங்க இது பேஸ்ட் மாதிரி.
இது கூடயே அரை மூடி தேங்காயை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து இந்த புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு இதுலேயே போட்டு கரைச்சி வச்சுக்கணும்.
தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுங்க.
இருங்க, ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Ansika, Ansika, Sambhavi,
அந்த
தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள்
பிஞ்ச்
அம்மா போன் வேணும் வைங்க.
1/4 ஸ்பூன்,
எண்ணெய்,
சீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன்,
அரை ஸ்பூன் மஞ்சள், அரை ஸ்பூன். வந்துச்சா இல்லையா?
கருவேப்பிலை ஒரு கொத்து
அம்மா, அப்ப அத்தி
உருட்டி வச்சுருக்கோம்.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். முருங்கைக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கோம். கத்திரிக்காயை அதில் போட்டுக்கலாம்.
இப்படி தான் போடணுமா?
ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுக்கலாம்.
தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக.
ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கணும் கரைச்சி வச்சது பதம். காய் மேலே லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காய் சீக்கிரம் வதங்கிறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் காய் மேலே தூளுப்பு தூவிக்கலாம். அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள். காய் நல்லா வதங்கின பிறகு இந்த கரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஊற்றிக்கலாம்.
தண்ணி.
இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது.
படவாடு போட்டா
ரெடி ஆயிடுச்சு.
தேட்டங்க தெத்தி வையும்.
ஆ எப்படிடா தங்கம்? Very good.
சுடு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
அம்மா வைமா.
உங்களுக்கு பொரியல் வச்சுட்டானா?
This video sponsored by BuyMote.
ஆமி.
இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி பொருட்களும் இதில் வாங்கிக்கலாம். மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது. நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.